தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடக ராசியிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி நான்கு ஐந்து மாதங்கள் வரை சனி வந்து சூரியனுக்கு சூரியன் சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் உங்களை நீ இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. உங் நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு நூற்றம்பது கிலோ நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிறீர்கள். இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயை மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெட்டு கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு fifteenth November two thousand twenty four அன்னைக்கு ராத்திரி ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் சனி வக்ரகதியில் இருப்பார். Fifteenth November evening six fifty பிஎம்க்கு, அதாவது ஏழு மணிக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between twenty ninth June to fifteenth November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவர் அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் ஒன்பது ninth October two thousand twenty four காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நாற்பத்தாறு நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது two thousand twenty five February மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மீன ராசி. மீன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி இந்த நான்கு மாதங்கள் இருக்கும். என்ன சார் எங்களுக்கு நல்லது சொல்கிறீங்க, வக்கர சனி வக்கரம் விரயத்தில் தான் ஏற்படுறது அப்படின்னா விரயத்திலேருந்து அவர் பின்னோக்கி நகர்ந்தால் லாபஸ்தானத்துக்கு வந்தால் என்ன நல்லது பண்ணணுமோ அதை பண்ணுவார் இப்போ. அதனால் உங்களுக்கு பதவி உயர்வு, தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், வீடு லாபம், உத்தியோக லாபம், குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு உண்டான ஆதாயம், உங்களுடைய குழந்தைகளின் திருமண செலவுகள், குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான செய்திகள், வீடு மனை வாங்குவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படுதல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்கள் உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் உடம்புல தீராத வியாதி இருந்ததுன்னா அந்த தீராத வியாதிக்கு மருந்து கிடைத்து அந்த வியாதியிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுடைய உடன்பிறப்புகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த நாலு மாதம் இந்த நாலு மாதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு கேட்டால் உடன்பிறப்புகள், உங்களுடைய சக பணியாளர்கள், இவங்க ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பின் மூலமாக தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ புதிய பொறுப்புகள் கூடுவதற்கோ யோகம் ஏற்படுகின்றது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இதுவரை கிடைக்காத ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்றது. அதனால தன வரவும் குடும்பத்தில் சந்தோஷமும் ஏற்படும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் ஏற்படுகின்றது. Onsite opportunity, short term opportunity, ஆறு மாசத்துல திரும்பி ஒன்றில் வந்துடலான்ட்டு. ஆனால் நீங்கள் போனீங்கன்னா அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது மீனராசிக்கு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப கௌரவத்திற்கும் குடும்ப பெருமையையும் வளர்த்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். மீடியா தொழில் செய்பவர்களுக்கு, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, அரசு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய யோகமும் ஏற்படுகின்றது. ஸோ மொத்தத்தில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி, எழுச்சி, மேன்மை ஏற்படுகின்ற மாதங்களாக இந்த நான்கரை மாதங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் அடுத்தவங்களுக்கும் தான தர்மம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பதினொன்றாம் இடத்திற்கு சனி வராரு. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறதோட அந்த குலதெய்வ கோயிலுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணுங்க. இல்லாட்டி உங்க அந்த குலதெய்வ கோயிலுக்கு சுத்தி இருக்கிற தகுதி குறைவானவர்களுக்கு அன்னதானம் அல்லது அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுங்கள். ஆனால் பணமாக கொடுத்துடாதீங்க. பணம் கொடுத்தா உங்களுக்கு நஷ்டம் வரும். பணம் கொடுத்தா உங்களுக்கு அபவாத பெயர் வரும். உங்களின் மீது சுமத்திய சுமத்தப்பட்ட சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லக்கூடிய காலம் இந்த நான்கரை மாதங்கள். அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும், குடும்ப நிம்மதியை வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். உடல் சோம்பல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் என்ன ஏதுன்னு டாக்டரை பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட கஷ்டங்கள் விலகுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கின்ற வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காரணத்தினால இந்த மா இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்களை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள் இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.